குயில் தோப்பிலிருந்து வந்த ஒரு குயில் டாக்டர் ஜீவரேகா அவர்களை பாராட்டி அமர்ந்திருக்கிறது. அன்பிற்குரிய இனிய தோழி ரேவதி அவர்கள் மிகச்சிறப்பாக பேசக்கூடியவர், ஒவ்வொரு நூலையும் பற்றி மிக ஆழமாக பேசக்கூடியவர். இருந்தாலும் இந்த குறைந்த நேரத்துக்குள் மிகச்சிறந்த கருத்துக்களை ஜீவரேகாவை பாராட்டி, அவரது நூலை பாராட்டி பல்வேறு கருத்துக்களை, நூல் சார்ந்த பல்வேறு வேறுபட்ட கருத்துக்களையும் இங்கே கூறியிருக்கிறார். அவருக்கு மனமார்ந்த நன்றி. சிறப்பு வாய்ந்த ஒரு முத்தாய்ப்பாக நிகழ்ச்சிக்கு நாம் வருகின்றோம். வாழ்த்துரை முடிந்து நூல் அறிமுக உரை முடிந்து சிறப்புரைக்கு வந்திருக்கிறோம். மகாகவி பாரதியின் எள்ளுப்பேரன், பாடலாசிரியர், அவரது வம்சாவளியாக இருந்தாலும் நாம் அனைவருமே பாரதியை வாசித்தாலும் கூட அவர் எப்படி பாரதியை நேசித்திருக்கிறார் என்பதை இங்கு சொல்ல சிறப்புரையாற்ற கவிஞர் இரா நிரஞ்சன்பாரதி அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
இன்றைய விழா நாயகி திருமதி ஜீவரேகா அம்மையார் அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். அவருடைய இந்த பாரதி ஒரு மகாசக்தி என்கின்ற இந்த நூல் அறிமுக விழாவிற்கு வாழ்த்துரை வழங்க வந்திருக்கின்ற, மேடையில் வீற்றிருக்கின்ற ஆளுமைகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இந்த அரங்கத்தில் குழுமி இருக்கின்ற பாரதி அன்பர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். என்னை இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்த ஜீவரேகா அவர்களுக்கும் தென் சென்னை தமிழ்ச் சங்கத்திற்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. பாரதியை ஒரு கவிஞனாக அவருடைய படைப்புகளை ஆய்வு செய்வது, ஆராய்ச்சி செய்து நிறைய கருத்துக்களை பதிவு செய்வது என்பது ஒரு வகை அவரை அணுகுவது. இன்னொரு வகை, பாரதி ஒரு பேராளுமை, ஒரு பெரும் ஆற்றல், ஒரு மகாசக்தி என்று உணர்வு பூர்வமாக மட்டுமே அவரை அணுகுவது. இது வேறு ஒரு வகை. ஆய்வு நூல்களுக்கு, பாரதியை பற்றிய விமர்சனங்களுக்கு எந்த அளவு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமோ அது அறிவுபூர்வமான ஒரு செயல்பாடு. அதே போல பாரதியை உணர்ந்து உள்வாங்கி அவரை ரசித்து அவருடைய கவிதைகளை படித்து உருகி வெறும் உணர்வு பூர்வமாகவே வெளிப்பட்டிருக்கக்கூடிய அந்த நூல்களுக்கும் நாம் அதே அளவு முக்கியத்துவத்தை தர வேண்டும். அந்த விதத்தில் ஜீவரேகா அவர்களுடைய இந்த பாரதி ஒரு மகாசக்தி என்கின்ற நூல் உணர்வு எழுச்சி காரணமாக, பாரதி மீது கொண்டிருக்கும் பேரன்பு காரணமாக அவர்கள் ஜீவரேகா அவர்கள் எழுதிய ஒரு நூல். இந்த மாதிரி ஒரு விதத்தில் பாரதியை அணுகியதற்காகவே முதற்கண் அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆய்வு செய்வது என்பது வேறு, அனுபவிப்பது என்பது வேறு. அதுவும் அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கும் போது ஒரு மருந்தாக பாரதியையும் சேர்த்து உட்கொண்டிருக்கிறார். அந்த மருந்து நன்றாக வேலை செய்ததனால் ஒரு நூல் நமக்கு கிடைத்திருக்கிறது. மருந்தாக உள்ளே போன பாரதி இன்றைக்கு ஒரு விருந்தாக நம் முன்னே வந்திருக்கிறார். பாரதி ஏன் ஒரு மகாசக்தி? நிறைய காரணங்கள் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் சில காரணங்களை நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். மரணம் என்பது என்ன? சராசரியா ஒரு மனிதனுக்கு மரணம் என்பது என்ன? நாம் எப்படி மரணத்தை புரிந்து வைத்திருக்கிறோம்? இதயம் நின்று விடுகிறது, மூச்சு உடலில் இயங்குவதில்லை. பாரதி ஒரு கட்டுரையில ரொம்ப அழகா ஒரு பாடலை மேற்கோள் காட்டுவார். தூங்கையிலே வாங்குகிற மூச்சு கொஞ்சம் சுழிமாறி போனாலும் போச்சு என்று ஒரு பழைய பாட்டு உண்டு. அதுதானே நம்மை பொறுத்த வரைக்கும் மரணம் என்பது. ஆனால் ஒரு மகா கவிஞனுக்கு அப்படி அல்ல. ஜீவபாரதி ஐயா அவர்கள் சொன்னது மாதிரி ஒரு மகா கவிஞன் என்பவன் இறந்த பின்புதான் உண்மையிலேயே வாழ்கிறான் என்று ஒரு வாசகம் உண்டு. அது பாரதிக்கும் முற்றும் பொருந்தும். அதை நாம கண்கூடா பார்க்கிறோம். அவர் ஏன் ஒரு மகாசக்தி என்பதற்கு ஒற்றை வார்த்தையில் பதில் சொல்லிவிட முடியாது. ஒரு பெரிய பட்டியலை தான் கொடுக்கணும். அதில் முதலாவதாக இருப்பது அவருடைய தமிழ், அவருடைய எழுத்துகள். இன்றைக்கு பாரதி வாழ்கிறார் என்று நாம் எப்படி நம்புகிறோம்? எப்படி அதை நாம் மானசீகமாக ஏற்று அதை கொண்டாடுகிறோம் அப்படின்னா அவருடைய எழுத்துக்கள் தான் அதற்கு ஆதாரம். அவருடைய எழுத்துக்கள் வெறும் எழுத்துக்கள் அல்ல, அவை மந்திரங்கள்.
அதை படிக்கும் போது நமக்குள்ள ஒரு பெரும் ஆவேசமோ அல்லது ஒரு பெரும் சோகமோ ஒரு கோபமோ அல்லது காதலோ பொறாமையோ, பொறாமை இல்லை, காதலோ அல்லது ஏக்கமோ அன்போ ஏதோ ஒன்று வெளிப்பட்டே தீருகிறது. அந்த எழுத்துக்களில் பாரதி இருக்கிறார். எழுத்துடல் கொண்டவர் பாரதி தான். எழுத்துடல் என்றால் பிரணவதேகம் என்று ஆன்மீகத்தில் சொல்வார்கள். அதற்குள்ள நான் போகல, அது ஒரு ஆன்மீக சொற்பொழிவு மாதிரி ஆயிடும். தமிழில் இருக்கக்கூடிய உயிரெழுத்துகளிலும் மெய்யெழுத்துகளிலும் வாழ்ந்து கொண்டிருப்பவர் பாரதி. தமிழையே உடலாக கொண்டவர். அதனால்தான் அவர் ஒரு பெரும் சக்தியாக நம்மிடையே இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு சிரஞ்சீவி அவர். இறைவன் போல தொடக்கமும் கிடையாது, முடிவும் கிடையாது, பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு நிலை எந்த ஒரு கவிஞனுக்கு வாய்த்திருக்கிறது? அது ஒரு முதல் காரணம் அவர் ஒரு மகாசக்தி என்று சொல்வதற்கு. அவரை ஒரு மகாசக்தியாக அணுகுவதற்கு நமக்கு அவருடைய கவிதைகள் மட்டும் போதாது, அவருடைய வாழ்க்கையும் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும். அதை ஜீவரேகா அவர்கள் ரொம்ப சிறப்பாக புரிந்து வைத்துக் கொண்டு இந்த புத்தகத்துல அதை பயன்படுத்தியிருக்காங்க. வெறும் அவருடைய கவிதைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு அதை விளக்கி சொல்லாமல் அந்த விளக்க உரையோடு அவருடைய பார்வையோடு பாரதியின் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவங்களையும் அழகாக கோத்து பொருத்தமாக அதை இணைச்சிருக்காங்க. அதுவும் கடுமையான மொழியில் இல்லாமல் மாணவர்களுக்கு புரிகின்ற அந்த எளிய நடையில் ரொம்ப அழகா அவங்க தந்திருக்காங்க. 1904-5 அந்த காலகட்டம் வரைக்கும் பாரதி ஒரு கவிஞர், அவ்வளவுதான். மகா கவிஞராக அப்போ அவர் உருவெடுக்கவில்லை. தமிழ்ல ரொம்ப பெரும் புலமை கொண்ட பண்டித நடையில் கவிதை எழுதி கொண்டிருந்த ஒரு புலவர் தான் அவர். தனிமை இரக்கம் அப்படின்னு அவர் ஒரு கவிதை எழுதியிருந்தார். அதுதான் பத்திரிகையில அவருடைய பிரசுரமான முதல் கவிதை. அதை படித்து பார்த்தால் இப்போது இருக்கக்கூடிய ஒருவரிடம் இது யாருடைய கவிதை மாதிரி இருக்கிறது, இது பாரதியார் கவிதை தெரியுமா என்று கேட்டால் அவர்களால் நம்ப முடியாது. அந்த அளவுக்கு கடும் பண்டித நடை கொண்ட ஒரு கவிதை, கிட்டத்தட்ட ஒரு சங்ககால கவிதை போல அது இருக்கும். அப்பேற்பட்ட பாரதி எல்லோருக்கும் புரிகின்ற மொழியில் எளிய வார்த்தைகளை கொண்டு கவிதைகள் எழுத தொடங்குகிறார். அங்குதான் அவருடைய அந்த மகாசக்தி, அந்த உருவாக்கத்திற்கான தொடக்க புள்ளி இருப்பதாக நான் பார்க்கிறேன். அதற்கு நிறைய காரணங்கள் உண்டு. அவரை பத்தி பேசினா பேசிட்டே போகலாம். நமக்கு காலம் கருதி நான் சுருக்கமா சில விஷயங்கள் சொல்றேன். பாரதியை நாம் மகாசக்தியாக கொண்டாடுவது தகும். ஆனால் அவர் மகாசக்தியாக உருவாவதற்கு சில சக்திகள் இருந்தார்கள். அவர்களையும் நான் சேர்த்து கொண்டாடணும். அதுவும் ரொம்ப முக்கியம். யார் அந்த சக்திகள்?
என்னை பொறுத்த வரைக்கும் 4 பேர். அந்த 4 பேரும் பெண்கள். இவங்க நான்கு பேரும் இல்லை என்றால் பாரதி ஒரு மகா கவிஞனும் ஆகியிருக்க முடியாது, மகா சக்தியாகவும் என்று போற்றி கொண்டாடப்பட்டிருக்க முடியாது. யார் அந்த 4 பேர் என்றால், முதலாவதாக இருப்பவர் அவருடைய மனைவி செல்லம்மா. செல்லம்மா இல்லைன்னா பாரதி வெறும் கவிஞர் பாரதியாகத்தான் வாழ்ந்து மறைந்திருப்பார். மகாகவியாக ஒரு பேராற்றலாக ஓங்கி வளர்ந்திருப்பாரா தெரியாது. அடுத்தது சகோதரி நிவேதிதா தேவி. தன்னுடைய குருதேவியாக பாரதியார் அவரை பார்த்தார். அவரை சந்தித்த பிறகுதான் பாரதியாருக்கு ஒரு வேகம் வருகிறது, ஒரு தெளிவு கிடைக்கிறது, ஒரு ஆற்றல் கிடைக்கிறது. அவருடைய சிந்தனையே அடியோடு மாறி போகிறது. ஆன்மீகம், தேசியம், பெண்ணியம், இந்த 3 தளங்களிலும் பாரதியை அடியோடு புரட்டி போட்ட பெண்மணி சகோதரி நிவேதிதா. சாதாரண பெண்மணி அல்ல. அவர் இந்திய நாட்டைச் சேர்ந்தவர் அல்ல, அயர்லாந்து நாட்டைச் சேர்ந்தவர். அவருடைய உண்மையான பெயர் மார்கரெட் எலிசபெத் நோபல். விவேகானந்தருடைய சிஷ்யை. இங்கே வந்து விவேகானந்தர் அவருக்கு தீட்சை கொடுக்கிறார். சிஸ்டர் நிவேதிதான்னு ஒரு புது பெயர் சூட்டுகிறார். சில ஆன்மீக அறிஞர்கள் பாரதி நிவேதிதா சந்திப்பை ஒரு வித்தியாசமான கோணத்தில் பார்க்கிறார்கள். ஒரு யூகம் தான் இது. பாரதி நிவேதிதா தேவியை சந்திக்கிறாரு. சந்திப்பு முடியும் தருவாயில் சிஸ்டர் நிவேதிதா வந்து பாரதியின் கரங்களை பற்றி கொண்டு தரதரவென்று இழுத்து வந்து ஒரு ஆலமரத்துக்கு முன்னாடி நிறுத்தி, அதோ பார் பாரத மாதா. மேடம் கூட சொன்னாங்க இந்த சம்பவத்தை பத்தி. அதோ பார் பாரத மாதா, உன்னுடைய வாழ்க்கையை நீ அவளுக்கு தான் அர்ப்பணிக்கணும். நீ வந்து ஒரு சாதாரண மனிதன் அல்ல, இந்த யுக புருஷன் நீ. தமிழ்நாட்டையும் இந்த இந்திய திருநாட்டையும் வாழ்விக்க வந்தவன் நீ. அங்க பார் பாரத மாதா அப்படின்னு சொல்லும்போது அவர் அப்படியே சிலிர்த்து போகிறார். ஆன்மீக பெரியவர்கள் என்ன யூகிக்கிறாங்க என்றால், சிஸ்டர் நிவேதிதா கைகளை பற்றிய அந்த ஒரு சில கணங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஒரு சில கணங்களில் ஏதோ ஒரு தெய்வீக மின்சார சக்தி அவருக்குள் பாய்ந்திருக்க கூடும். சமாதி நிலை என்று அதை ஆன்மீகத்தில் சொல்லுவதுண்டு. விவேகானந்தருக்கும் அதுதான் ஏற்பட்டது. முதன் முதலில் ராமகிருஷ்ண பரமஹம்சரை சந்தித்த போது, நீங்கள் கடவுளை பார்த்திருக்கீங்களான்னு கேட்கிறார் விவேகானந்தர். என்ன ஆதாரம்? நான் தான் ஆதாரம் அப்படிங்கிறார் ராமகிருஷ்ணர். எப்படி என்று கேட்கும்போது, அருகே வா உட்கார் என்று சொல்லும்போது தன்னுடைய பாதத்தை எடுத்து அவருடைய நெஞ்சில் வைக்கிறார். அவ்வளவுதான். அன்று முதல் நரேந்திரர் அல்ல அவர் விவேகானந்தர். அது வேறு ஒரு கதை. அந்த மாதிரி ஒரு அனுபவம் பாரதியாருக்கு ஏற்பட்டிருக்க கூடும், நமக்கு தெரியாது.
அதற்கு பிறகுதான் அவருக்கு பெண்ணியம் பற்றிய ஒரு விசாலமான பார்வை ஏற்படுகிறது, தேசியம் பற்றிய ஒரு ஆழமான புரிதல் ஏற்படுகிறது. அதனால சிஸ்டர் நிவேதிதா இல்லை என்றால் நமக்கு மகாகவி பாரதி இல்லை. சரி, இன்னும் இரண்டு சக்திகள் இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். யார் அந்த இரண்டு சக்திகள் என்றால், மூன்றாவதாக இருப்பவர் பாரத மாதா, இந்திய நாடுன்னு கூட சொல்லிக்கோங்க. நான்காவதாக இருப்பது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், பராசக்தி. செல்லம்மா, சகோதரி நிவேதிதா, பாரத மாதா, பராசக்தி, இந்த நான்கு பேரும், இந்த நான்கு சக்திகளும் இல்லை என்றால் இன்றைக்கு இந்த நூல் சாத்தியமில்லை. பாரதி ஒரு மகாசக்தியாக ஆகியிருக்க மாட்டார். ஒரு நல்ல மனிதராக, ஒரு நல்ல கவிஞராக வாழ்ந்து மறைந்திருப்பார். ஏன் நாம பாரதியை ஒரு மகாசக்தியாக பார்க்கிறோம் தெரியுமா? அவர் ஒரு கவிஞர் என்பதனால் மட்டுமல்ல, அவர் இந்த நாட்டுக்காக தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்தார். எப்படி ஒரு தெய்வத்திடம் ஒரு பக்தன் தன்னையே அர்ப்பணிப்பானோ அப்படி இந்த நாட்டுக்காக தன்னையே அர்ப்பணித்தார். வறுமையை பற்றி அவர் கவலைப்படல, சாப்பாடு இல்லையே என்று வருத்தப்படல. ஆனால் இந்த நாட்டை பற்றி தினம் தினம் எண்ணி எண்ணி கவலைப்பட்டார். அதற்கு பேர் என்ன தெரியுமா? அந்த வாழ்க்கைக்கு பெயர் லட்சியவாதம் என்று பெயர். பாரதி மட்டும் அல்ல அப்படி வாழ்ந்தது. அந்த காலகட்டத்துல இமயம் முதல் குமரி வரை ஏராளமானவர்கள் அப்படி வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள். அப்படி வாழ்க்கை வாழ்ந்தவர், அப்படி ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்ததால் தான் அவர்கள் ஒரு மகாசக்தியாக இருக்கிறார்கள். அப்படி ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்ததனால் தான் இன்றைக்கு நாம சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்கிறோம். அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இழப்பதற்கு யாருக்குமே இதயம் வராது, ஒரு சிறிய விஷயமாக இருந்தாலும். ஆனால் பாரதி இழத்தலில் இன்பம் கண்டவர். அது ஒரு கவிஞனால் மட்டும்தான் முடியும். அதையும் தாண்டி நாட்டின் மீது, நாட்டு மக்களின் மீது, தமிழ் இனத்தின் மீது, தமிழ் மொழியின் மீது ஒரு கைமாறு கருதாத ஒரு காதல் கொண்ட ஒருவனால் தான் ஒரு மகாசக்தியாக இருக்க முடியும். தன்னையே இழப்பது, இந்த லட்சியத்திற்காக உயிரையே விட தயங்காமல் வாழ்வது, குடும்பத்தை பற்றி பெரிதாக கவலைப்படாமல், அவர் நினைச்சிருந்தா அவருக்கு இருந்த அறிவுக்கும் அவருக்கு இருந்த புலமைக்கும் எட்டயபுரம் அரண்மனையிலேயே காலம் தள்ளியிருக்கலாம். அங்க பெருசாக அவர் வேலையே பார்க்கல, ஆனால் சம்பளம் இருந்தது. அவர் ஏன் அதை உதறணும்?
தான் நினைச்சிருந்தால் நிறைய சொத்து சேர்த்திருக்கலாம், நிறைய வீடு நிலம் என்று வாங்கி இருக்கலாம், ஒரு செக்யூர்டான ஜாப் அதுல இருந்திருக்கலாம். ஆனால் அவர் அப்படி இல்லை. இந்த நாடும் நாட்டு மக்களும் படுகின்ற பாட்டை பார்த்து அவருக்கு கோபம் வருகிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கண்ணீர் வந்தது. என்னுடைய தமிழை கொண்டு எப்படியாவது சுதந்திரம் வாங்கி கொடுத்து விட முடியாதா, இந்த மக்களை ஒரு கொஞ்சம் மேல் நோக்கி அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த முடியாதா அப்படின்னு அவர் வாழ்நாள் முழுக்க பாடுபட்டார். வாழ்நாள் முழுக்க இந்த தேசத்துக்காகவே வாழ்ந்து மறைந்தார். அதனால அவர் ஒரு மகாசக்தி என்று நாம் கொண்டாடுவதற்கு அவர் தன்னலம் கருதாமல் தன்னையே இந்த தேசத்துக்கு தந்தார் இல்லையா? அதனாலதான் எந்த ஒரு மனிதன் தன்னை விட ஒரு உயரிய நோக்கத்திற்காக, ஒரு பொது நலத்திற்காக தன்னையே இழக்க தயாராக இருக்கிறானோ, தன்னையே இழப்பதில் இன்பம் காண்கிறானோ, அவன் ஒரு மகாசக்தி. பாரதி இந்த தகுதிகள் எல்லாம் கொண்டவர். இது மட்டும்தான் காரணமா அவர் மகாசக்தி என்றால் இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இருக்கு. அவருடைய வாழ்க்கை ஆயுள் நீங்க பார்த்தீங்கன்னா வெறும் 38 ஆண்டுகள் தான். அதாவது ஆண்டவனை போல ஒரு சதிகாரன் இந்த உலகத்தில் இல்லை. கொஞ்சம் யோசித்து பார்த்தால் 38 ஆண்டு கால வாழ்க்கை, ஆனால் அந்த ஆயுள் ஒரு கணக்கா மட்டும் பார்த்தா 38 இயர்ஸ் தான். ஆனா வாழ்க்கையா பார்த்தா கிட்டத்தட்ட அது ஒரு 138 ஆண்டுகள் போல நமக்கு தெரிகிறது. இவ்வளவு சாதனைகள் 38 ஆண்டுகள்ல ஒருத்தரால் முடியுமா? ஏகப்பட்ட வசதிகள் இப்ப நமக்கு இருக்கு, தொழில்நுட்பம் நிறைய முன்னேறி இருக்கு. ஆனாலும் நம்ம நிறைய சலிச்சுக்கிறோம், சோம்பேறித்தனப்படுறோம், ஒத்தி போடுறோம். அந்த மனுஷனுக்கு என்ன இருந்தது? சொந்தமா ஒரு வீடு இல்லை, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு உத்தரவாதம் இல்லை, ஆனா சந்தோஷமா இருந்தார். அவருக்கு ஸ்ட்ரெஸ் இருந்திருக்காதா? நம்மை விட 100 மடங்கு இருந்திருக்கு. அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை இப்போது. அவருடைய அக வாழ்க்கை நிறைய பேருக்கு தெரியாது, பர்சனல் லைஃப். 5 வயசுல அம்மா இறந்துட்டாங்க. அந்த துயரம் அவருக்கு கடைசி வரைக்கும் இருந்தது. 15 வயசுல அப்பா இறந்துட்டாங்க. நினைச்சு பாருங்க வாழ்க்கைய. 5 வயசுல அம்மா போயாச்சு, 14-15 வயசுல கல்யாணம் ஆகி அப்பா போயாச்சு. எப்படி இருக்கும் ஒருத்தருடைய வாழ்க்கை? சரி, வாழ்க்கை போகுது.
அதுக்கப்புறம் திருமண வாழ்க்கை, அதுக்கப்புறம் இல்லறம் தொடங்குகிறது, குழந்தை, குட்டி, குடும்பம், எல்லாருக்கும் நடப்பது போல இருக்கிறது. புதுச்சேரிக்கு போகிறார். அதுதான் அவருடைய என்ன சொல்றது, இலக்கிய பங்களிப்புன்னு பார்க்கும்போது புதுச்சேரி தான் அவருடைய பீக், அவருடைய எழுத்துக்களினுடைய என்ன சொல்றது, ப்ரொலிஃபிக் என்ற ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை உண்டு. எழுதி குவிக்கிறார் புதுச்சேரியில. அதே சமயத்துலதான் துயரத்தின் எல்லைக்கே போகிறார் புதுச்சேரியில. ஒரு பக்கம் துயரம், அது பொது வாழ்க்கையில, அக வாழ்க்கையில துயரம், ஆனா இலக்கிய வாழ்க்கையில உயரம். இதுதான் புதுச்சேரி 10 ஆண்டுகள். ஒரு திறந்த வெளி சிறைச்சாலையா இருந்தது புதுச்சேரி அவருக்கு. அவருக்கு மட்டும் இல்ல, வாவேசு ஐயர், மண்டையம் ஸ்ரீனிவாசாச்சாரியார், வாரா அவர்கள், இன்னும் நிறைய பேர். அவங்களுக்கெல்லாம் சுதேசிகள்னு பேர். இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டாங்க அவங்க நமக்காக. அந்த மாதிரிலாம் நினைத்து கூட பார்க்க முடியாது. ஒரு சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, நான் அப்பப்ப யோசிச்சு பார்ப்பேன், எப்படி இந்த மனுஷன் இவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸை தாங்குறார். இப்ப நம்ம வந்து கவுன்சிலிங் சொல்றோம், ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் சொல்றோம், ஒரு சின்ன தோல்வியை கூட தாங்கிக்க முடியல. ஆனால் அவர் நினைத்து பாருங்கள், பத்திரிகை நடத்தணும், இந்தியா பத்திரிகை, அவர் தான் ஆசிரியர், பத்திரிகை வேலைகளை பார்க்கணும், அடுத்த நாள் என்ன தலையங்கம் எழுதணும்னு யோசிக்கணும், கவிதை பாடல்கள் தனக்காக எழுதணும், அது தமிழ் மொழிக்காக இலக்கியத்துக்காக அவர் பங்களிப்பு செய்யணும், பணம் சம்பாதிக்கணும், ஏதோ ஒன்று வந்தாக வேண்டும் இல்லையா. அடுத்தது சமூக பணி செய்யணும், குடும்பத்தை ஓட்டி ஆகணும், நிர்வாகம் பண்ணி ஆகணும். அவர் பெருசா பண்ணல, செல்லமா தான் பண்ணாங்க. இருந்தாலும் ஏதேனும் அவங்க பண்றதுக்கு இவர் ஏதாவது சம்பாதிக்கணுமே. அடுத்தது எல்லாவற்றுக்கும் மேலே போலீஸ்காரர்களுடைய தொல்லையிலிருந்து தப்பிக்கணும். பல சமயம் நமக்கே தோன்றும், நம்ம பேசாம இதற்கு சிறைச்சாலையே சென்று விடலாம் என்று. சிறைச்சாலைக்கும் போக முடியாது, இல்லைன்னா நாட்டு பணியை யார் பார்க்கறது? எப்போதும் அவரை பின்தொடர்ந்து 2 போலீஸ்காரர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள் புதுச்சேரியில. நிம்மதியே இருக்காது. அப்பேற்பட்ட சூழல்ல அந்த மனிதன் கண்ணன் பாட்டு எழுதுகிறார், குயில் பாட்டு எழுதுகிறார், பாஞ்சாலி சபதம் எழுதுகிறார், ஆத்திச்சூடி எழுதுகிறார், இன்னும் என்னென்னவோ எழுதுகிறார். நம்மால முடியுமா? அவரை விமர்சிப்பதற்கு முன் அவர் வாழ்ந்த வாழ்க்கையை நாம் ஒரு நாள் வாழ்ந்து பார்த்து விட்டு விமர்சிக்கணும். ஒரு நாள் முதல்வர் மாதிரி ஒரு நாள் பாரதி வாழ்க்கை. அப்பேற்பட்ட ஒரு காலகட்டத்தில் அவர் இவ்வளவு சாதனைகள் செய்திருக்கார் என்பது நினைத்து கூட பார்க்க முடியல. எப்படியாவது அவரை ஏமாற்றி சதி செய்து, ஏன்னா புதுச்சேரி அப்போது பிரெஞ்சு டெரிட்டரி, புதுச்சேரி.